Hi guys, நாம இப்ப அறிவியல்ல ரொம்பவே வளர்ச்சி அடைந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதே சமயத்துல நாம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அறிவியல்லையும் விஞ்ஞானத்திலையும் வளர்ச்சி அடைந்த மக்களும் இருக்காங்க அப்படின்னு கூட தெரியாம இன்னமும் கற்கால வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு தீவு மக்களும் இருக்காங்க. நாமளே நினைச்சாலும் அவங்கள பார்க்க முடியாது. ஏன்னா இந்திய அரசாங்கமே அவங்கள பார்க்க தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வாழ்ற தீவின் அருகில் செல்வது கூட சட்டப்படி குற்றமா கருதப்படுது. இன்று வரைக்கும் இந்திய அரசாங்கத்தால பாதுகாக்கப்படும் அந்த தீவு எங்க இருக்கு, அந்த தீவுல வாழ்ற மக்கள் யார், அப்படி என்னதான் அந்த தீவுக்குள்ள இருக்கு, வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். Welcome to infinity mystery. நம்ம சேனலை இதுதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவோட கட்டுப்பாட்டுல இருக்கிற யூனியன் பிரதேசங்களா அறியப்படும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த தீவு கூட்டங்களை சுத்தி இன்னமும் ஆய்வு செய்ய முடியாத அளவுக்கு பல நூற்றுக்கணக்கான தீவுகள் இருக்குன்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. அந்தமான் நிக்கோபார் தீவுகளை சுத்தி சுமார் 572 தீவுகள் இருக்கு. அதுல வெறும் 36 தீவுகள்ல மட்டும்தான் மனிதர்கள் வாழ்றதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட தீவுகள்ல ஒண்ணுதான் சென்டினல் ஐலாந்து சொல்லப்படும் அந்த மர்மமான தீவு. இந்த தீவுக்கு போகணும்னா அந்தமான்ல இருந்து சுமார் 30 மைல் தொலைவு கடல் வழி பாதையில பயணம் செஞ்சா இந்த தீவை அடைய முடியும். இந்த தீவு சுமார் 70 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு காடுகளும் மலைகளுமா படர்ந்து காணப்படுது. இந்த தீவோட உண்மையான பேர் என்னன்னு கூட யாருக்கும் தெரியாது. நம்ம இப்ப சொல்ற சென்டினல் ஐலாண்டுங்கிற பேர் கூட அங்க வாழ்ற மக்களை மையமா வச்சு சொல்லப்படுற பேர் தான். அங்க பக்கத்து தீவுல வாழ்ற பழங்குடியின மக்கள் அங்க வாழ்ற மக்களை சென்டினல்ஸ் சொல்றாங்க. அத மையமா வச்சுதான் அந்த தீவையும் சென்டினல் ஐலாண்டுன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு வராங்க. இந்த சென்டினல் தீவுக்குள்ள என்ன இருக்கு, எத்தனை மக்கள் வாழறாங்க, எவ்வளவு குழுக்களா பிரிஞ்சு வாழ்றாங்கன்னு எந்த ஒரு தகவலையும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த தீவுக்குள்ள 100 பேர்ல இருந்து 400 பேர் வரை இருக்கலாம்னு ஒரு யூகத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தீவுல வாழ்ற மக்கள் இன்னமும் கற்கால வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட வெளி உலக தொடர்பே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வெளி உலகத்துல என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது. இந்த தீவுல வாழ்ற மக்கள் பெரும்பாலும் ஆடைகள் இல்லாம தான் இருக்காங்க. சில நேரங்கள்ல மட்டும் தாவர இலைகளை ஆடைகளா பயன்படுத்துறதா சொல்லப்படுது. இந்த பழங்குடியின மக்கள் அவங்களுடைய உணவு தேவைக்காக இன்னைக்கு வரைக்கும் வேட்டையாடும் முறையை தான் பின்பற்றிட்டு வராங்க. அந்த தீவுல இருக்கிற முயல்கள் காட்டுப்பன்றிகளை வேட்டையாடுறது மூலமாகவும் கடற்கரை ஓரத்துல இருக்கிற நண்டுகளையும் சிப்பிகளையும் உணவா பயன்படுத்துறாங்க. இன்னமும் இவங்களுக்கு படகுகளை பயன்படுத்தவோ கட்டுமரங்களை பயன்படுத்தி மீன் பிடிக்கவோ தெரியாது. இவங்களுடைய வேட்டையாடும் ஆயுதமா வில், அம்பு மற்றும் கற்களை தான் இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்திட்டு வராங்க. இதுல இன்னமும் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இவங்க பேசுற மொழி பக்கத்து தீவுல இருக்கிற பழங்குடி இனத்துக்கு கூட புரியறது கிடையாது. இவங்க என்ன மொழியை பயன்படுத்துறாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இவங்களுடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது சுமார் 6000 ஆண்டுகள் பின்தங்கி இருக்கிறாங்கன்னு ஆய்வாளர்களால கணக்கிடப்பட்டிருக்கு. ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 6000 ஆண்டுகளா இவங்க வெளி உலக தொடர்பே இல்லாம தனித்து தான் இன்று வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆங்கிலேயர்களோட படையெடுப்புக்கு முன்னாடி சுமார் 4000க்கும் மேற்பட்ட மக்கள் இந்த தீவுல வாழ்ந்ததா சொல்லப்படுது. அவங்களுடைய படையெடுப்புனால அழிக்கப்பட்ட மக்கள் இருந்து தப்பி பிழைச்சவங்க தீவினுடைய பாதுகாப்பான பகுதியில போய் மறைஞ்சு இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பழங்குடியின மக்கள் தீவுக்குள்ள வெளியாட்கள் யாரையும் அனுமதிக்கிறது கிடையாது. அப்படி யாராவது மீறி உள்ள நுழைஞ்சாங்கன்னா அவங்களையும் கொன்றுவாங்க. இப்படி ஒரு தீவு இருக்குன்னு 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சரியா சொல்லணும்னா 1971வது வருஷம் தான் இப்படி ஒரு தீவு இருக்குன்னு வெளி உலகத்துக்கு தெரிய வர ஆரம்பிச்சது. இந்த தீவை கண்டுபிடிச்சது ரிச்சர்ட் ஜான் சொல்லப்படும் ஒரு பிரிட்டிஷ் கடல் ஆய்வாளர் தான். 1971வது வருஷம் அந்தமான் நிக்கோபார் தீவு பகுதியில சுற்றியுள்ள கடல் பகுதிகளுக்கு ஹைட்ரோகிராபிக்கல் சர்வே எடுக்க போனவர் தான் இந்த ரிச்சர்ட் ஜான். ஹைட்ரோகிராபிக்கல் சர்வேன்னு சொல்லப்படுறது என்னன்னா, கடல் வழிப்பாதைகள்ல கப்பல் செல்லும் பாதைகளை மேப் மாதிரி குறிக்கிறதும் மற்றும் அகழ்வாராய்ச்சி செய்தலும் கடல் பகுதிகளில் எண்ணெய் வளங்கள் ஏதாவது இருக்கான்னு ஆய்வு செய்யறதும் தான். அப்படி ஆய்வு செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு நேரத்துல அங்க இருந்த தீவு கூட்டங்கள்ல ஒரு தீவுல மட்டும் சில இடங்கள்ல வெளிச்சம் வரதை கவனிக்கிறாரு. அந்த தீவுல மனிதர்கள் வாழ்றாங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. ஆனா அந்த தீவு பகுதிக்கு அவர் போகல, திரும்பி வந்துடுறாரு. இந்த விஷயத்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கிட்ட தெரிவிக்கிறாரு. ஆனா அப்ப அவங்க பெருசா அதை எடுத்துக்கல, அந்த விஷயத்த அப்படியே விட்டுறாங்க. சரியா ஒரு நூற்றாண்டுக்கு அப்புறம் 1867வது வருஷம் நினிவேங்கிற ஒரு வணிக கப்பல் அந்த தீவு வழியா போகும்போது பாறையில மோதி விபத்து ஏற்படுது. விபத்து ஏற்பட்ட அந்த வணிக கப்பல்ல 86 பயணிகளும் 20 பணியாட்களும் இருந்தாங்க. விபத்து ஏற்பட்ட கப்பல்ல இருக்கிறது பாதுகாப்பு இல்லைன்னு நினைச்ச அவங்க லைஃப் போட் மூலியமா அந்த சென்டினல் தீவு பக்கமா போயிடுறாங்க. அந்த தீவுக்கு போன சில நிமிடங்கள்லயே அந்த தீவுல இருக்கிற பழங்குடியின மக்கள் அங்க வந்தவங்களை அம்புகளையும் கற்களையும் வச்சு தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்ச பயணிகள் திரும்பவும் அந்த வணிக கப்பலுக்கே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சில மணி நேரங்கள்லயே மீட்பு கப்பல் வந்து அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தப்படுது. திரும்பவும் அந்த தீவை பத்தி அவங்க கிட்ட சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த தீவையும் இந்தியாவோட காலனி பகுதியா அறிவிக்கிறாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அதனுடைய தொடர்ச்சியா 1880வது வருஷம் விட்டல் போர்ட்மேனுங்கிற கடற்படை அதிகாரிய அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு பொறுப்பாளரா நியமிக்கிறாங்க. அவர் பொறுப்பேற்ற உடனே சென்டினல் ஐலாண்டை கைப்பற்றணும்னு மிகப்பெரிய குழுவோட அந்த தீவுக்கு போக முடிவு பண்றாரு. அந்த குழுவுல கடற்படை அதிகாரிகளும் அந்தமான் தீவுல இருந்த கைதிகளும் மற்றும் சில தீவுகளை சேர்ந்த பழங்குடி இனத்தவர்களையும் கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் முதல் முறையா வெளியாட்கள் அந்த தீவுல கால வைக்கிறாங்க. அந்த தீவுல போய் தரையிறங்கின குழு அந்த தீவு முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த தீவுக்குள்ள போன அவங்க பார்த்தது வெறும் காலி குடிசைகளையும் பயன்படுத்தப்பட்ட சில பொருட்களையும் தான். இதையெல்லாம் பார்க்கும்போது மிகப்பெரிய படை வரதை பார்த்து பயந்து போன அந்த தீவு மக்கள் தப்பி ஓடுனது போல இருந்தது. அந்த குழு பல மணி நேர தேடுதலுக்கு அப்புறம் 2 வயதான தம்பதிகளையும் 4 குழந்தைகளையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க 6 பேரையும் கைது பண்ணி அந்தமானுடைய தலைநகரமான போர்ட் பிளேயருக்கு கொண்டு போயிடுறாங்க. அந்த தீவு மக்கள் அந்த தீவை விட்டு வெளியே வந்ததே இல்லை. இதுதான் முதல் முறை அந்த 6 பேரும் அந்த தீவை விட்டு வெளியில வர்றாங்க.
அதனால அவங்க 6 பேருமே நோய்வாய்ப்படுறாங்க. சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற அளவு கூட அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இல்ல. ஏன்னா அவங்களுடைய உடம்பு இதுவரைக்கும் எந்த விதமான கிருமிகளையும் எதிர்கொண்டதில்லை. அந்த வயதான தம்பதிகள் சில மணி நேரங்கள்லயே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை திரும்பவும் அந்த தீவிலேயே கொண்டு போய் விடலாம்னு முடிவு செஞ்சு அந்த தீவிலேயே கொண்டு போய் பரிசு பொருட்களை கொடுத்து விடுவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீவு பகுதிக்கு யாரும் போகக்கூடாதுன்னு முடிவு செஞ்சுட்டாங்க. ஆனா 1896வது வருஷம் அந்தமான் சிறையிலிருந்து தப்பிச்ச ஒரு சிறை கைதி தவறுதலா அந்த தீவு பக்கம் போயிடுறாரு. அதிகாரிகள் அந்த கைதியை தேட ஆரம்பிக்கிறாங்க. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த தீவின் கரையோர பகுதிகளில் அவருடைய உடல்ல அம்புகள் குத்தப்பட்ட நிலையில இறந்து கிடந்தாரு. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா பிரிட்டிஷ் அரசாங்கம் அந்த தீவு பக்கம் போறதையே முற்றிலுமா தவிர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் 1947வது வருஷம் இந்திய தேசம் சுதந்திர நாடா அறிவிக்கப்படுது. இருந்தாலும் நார்த் சென்டினல் ஐலாண்டை பத்தி குழப்பமான சூழ்நிலையை தான் நிலவிட்டு வந்தது. சரியா 1956வது வருஷம் நார்த் சென்டினல் ஐலாண்ட் இந்திய அரசாங்கத்தால பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிக்கப்படுது. இந்த சட்டத்தின்படி சுமார் 5 கடல் மைல் அளவு, அதாவது 9.26 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள யாரும் நுழையக்கூடாதுன்னு இந்திய அரசாங்கத்தால தடை விதிக்கப்படுது. ஆனா 2006வது வருஷம் தடை செய்யப்பட்ட அந்த தீவு பகுதியான அந்த பகுதிக்குள்ள போய் மீன் பிடிச்ச 2 மீனவர்களை அந்த தீவு மக்களால கொலை செய்யப்படுறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அந்த தீவு பகுதி மேலும் பாதுகாக்கப்பட்ட பகுதியா அறிவிக்கப்படுது. அந்த தீவு பகுதி கடற்படை அதிகாரிகளால கண்காணிக்கப்படுது. அவங்களும் அந்த தடை செய்யப்பட்ட பகுதிக்குள்ள நுழைய மாட்டாங்க. அந்த தீவு பகுதியிலிருந்து 9 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அந்த பக்கம் இருந்துதான் பாதுகாப்பு பணியிலையும் ஈடுபடுவாங்க. இதுக்கப்புறமும் ஒரு மிகப்பெரிய சம்பவம் அந்த சென்டினல் ஐலாண்ட்ல நடந்தது. 2018வது வருஷம் அமெரிக்காவை சேர்ந்த ஜான் ஆலன் சாவுங்கிறவரு கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக அந்த தீவுக்கு போக முயற்சி பண்றாரு. 2 முறையும் தீவுக்கு அருகில் செல்லாம கொஞ்சம் தொலைவில் இருந்தே அவங்கள தொடர்பு கொள்ள முயற்சி பண்றாரு. ஆனா அந்த மக்கள் அவரை அம்புகள் வச்சு தாக்குறாங்க. அங்கிருந்து அவரு தப்பி வந்துடுறாரு. மூன்றாவது முறையா போன அவரு அந்த தீவுக்குள்ளேயே நுழைஞ்சிடுறாரு. உள்ள நுழைஞ்ச அவரையும் சென்டினல் மக்கள் கொன்றுறாங்க. இந்த சம்பவம் அந்த சமயத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திச்சு. அதுக்கப்புறம் தான் சென்டினல் ஐலண்ட் மக்களை பாதுகாக்கும் சட்டம் மிகவும் கடுமையாக்கப்பட்டுச்சு. அவங்கள பாக்குறதையும் அவங்க கூட தொடர்பு கொள்ள முயற்சி செய்யறதையும் தடை செஞ்சாங்க. இந்திய அரசாங்கம் அவங்கள இன்னைக்கு வரைக்கும் பாதுகாப்பா பாத்துட்டு இருக்காங்க. சென்டினல் தீவை சேர்ந்த பழங்குடியினரும் அவங்க பகுதியை பாதுகாக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனாலதான் உள்ள போற எல்லாரையும் அவங்க தாக்குறாங்க. வெளி உலகத்தோட எந்த ஒரு தொடர்பையும் அவங்க விரும்பல. அவங்கள அப்படியே விட்டுறதுதான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது இன்ஃபினிட்டி மிஸ்ட்ரி. நான் உங்க சசி. Thank you for வாட்சிங்.